தங்க மாட்ட மாட்டேன். ஏய், 50 ரூபாய்க்கு நடி, மொத்த 500 ரூபாய் நடிச்சேன், மொத்த பகுலும் உங்க அம்மால பிக்கிலு ஊத்துவான். அட கூவரா,
கூட வர.
அட கூவர கூவர கூவர. ஏய் பொட்டிக்காரா, பாத்தியா வீட்டுக்காரர் ரொம்ப கோவக்காரன், சாப்பிட்றதுக்கு நேரம் போச்சு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, கஞ்சி வர இன்னாரமா சொன்னதான் இப்படி அப்படி ஓடுறா பாரு.
சொல்லுப்பா. பயம்.
ஏன் கேக்குறேன், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒச்சம் ஒரு ஒத்த
ம் ஆ என்னப்பா முட்டையை பிடிக்கிற நீ?
வாசி பண்ணிச்சுங்கன்னு மணிய அப்படியே பிடிக்கிறார்.
வெட்டிக்குவ வெட்டிக்குவ புடி அப்படியே.
அட கூவரா,
அடிக்கிறானா?
டேய், என்ன பண்ணிக்கிற நீ அங்க?
வேகத்தே கொச்சான் பாருப்பா.
என்னத்த வேகத்தை குறைக்கிறாங்க?
நான் எவ்வளவு வேகமா போறேன், என் வேகத்தை கொச்சான் பாரு. மணிய அப்படியே பிடின்னா
வர.
காப்பாத்துக்கோ, ஐயோ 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 ஐயோ.
செத்து தொலைடா நீ, சாப்பிட நீ செத்தாலே நிம்மதி எனக்கு.
காசு புத்தானே ஐயா ஐயா ஐயா, டாட்டா ஏன்னா ஒண்ணு போட்டுருக்காதுல.
பாத்துக்கிறாங்க முன்னாடி போலான்னு. முன்னாடியே வா.
ஸ்டெடி பண்ணுப்பா, ஸ்டெடி பண்ணுப்பா.
ஏய் புடிக்காரா, உங்க அம்மால கும்மந்தம் பாடுறா.
ஆ ஏய் ஆமா, நீ பண்ணதெல்லாம் நியாயமா?
ஓ ஏ என்ன என்ன என்ன?
என்ன என்ன அந்த பொண்ணை அம்மா அடி அடிக்கிற, நாளை பின்ன அந்த பொண்ணு உனக்கு உதவுறதா இல்லை வேணாமடா?
ம்,
டேய் நீ.
யாரு?
ஆமா,
நான் அவளை அடிச்சேன், நீ பார்த்த.
ரெண்டு கண்ணால பார்த்தனா.
ஓடியாங்கோ காப்பாத்துங்க, ஓடியாங்கோ காப்பாத்துங்க, யாராவது வந்து காப்பாத்துறீங்களா? வந்து கீசிருப்பேன். வரலான் தான் பார்த்தேன். குமுறு குமுறு குமுறு, அப்ப ஏந்து வரல, நான் வரலான் தான் பார்த்தேன், ஒதுக்கித்தான் பார்த்துக்கிறேன்.
வராரு வர, ஏய் வராரு எங்க மாமா வராரு.
போட்டு என்ன பண்ண போனாரு?
சொன்னது வர நான் உதவ வாங்கிட்டு போயிருக்கேன்.
அப்படின்னு சொன்னம்பா.
என்னன்னுப்பா?
நானே அன்னைக்கு நம்ம குழந்தை நம்ம வளர்த்தோம், ஏதோ நீ முன்ன பின்ன அடிச்சு போற அந்த வயரை வச்சு அடிக்கிறான்னு நான் நினச்சிட்டு தான் இருந்தேன்.
நான் ஏங்க அவளை அடிச்சேன், நீ பார்த்த?
இந்த மாரி இது என்ன நட பின்ன நடையில் இது உசாரா பார்த்துக்கப்பா. உள்ள கும்முறு கஞ்சி எடுக்கணும்.
நான் பாத்துக்கிறப்ப அவ தான் என்ன குமுறாள.
அண்ணு கிளி உண்ணு தேடுது. 6 மாதம் 1 வருஷம் ஆவாரம்பு மேனி மாடுது. நதியோரம் பிரிந்து நாங்கள் கொடி போல வளர்ந்தோம்.
விடாத போ,
நம்ம நதியோரம் பிரிந்தோம், நம்ம கொடி போல வளர்ந்தோம்.
நான் பாத்துக்கிறேன், நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ. மேல நீ வந்ததுன்னா தெரிஞ்சிருக்கும் உன் கதை. போ மேல. ஏய் அரியவா, மத்த உன்னை உதச்சா இந்த ஊர்ல யாரு கேட்பாங்க?
ஐயோ அம்மா, அக்கா, என்ன அண்ணி, மாமா, மச்சான், அந்த பாசம் கேட்டீங்க. என்ன ஊர்ல கேட்க யாரு ஆள் என்றாரே. அம்மா, ஐயோ மாமா, ஐயோ ஒரு வார்த்தை கேளு மாமா. என்ன
தலையே சும்மாகிற மனுஷன் ஊசி பேத்துறா பாரியா. ஐயோ ஐயோ, அவரு சிற்ப பாரா, அவரு சிற்ப பாரு, அவரு அதுக்கு தான் லோல் போட்டுக்கிறாருப்பா அவரு. ஏய் சும்மா நாடகம் பாரு மனுஷன் எனக்கு கல்பு. ஏய் யாரு யாரு அவரு?
ஏய், அவர் யாரு? அவர் யாரு வச்சு பேசுற? அவர் தாய் மாமா.
தாய் மாமா.
ஆமா, அவருக்கு அக்கா பொண்ணு நானு.
எப்ப இருந்த உனக்கு அக்கா போனா நீ அவரு அக்கா போனா மேல வரையா கொத்தா கீழே வருவா.
அவருக்கு நான் அக்கா பொண்ணு. இன்னைக்கு இல்லையா தாய் மாமா அந்த ஊர்ல அருமையா இந்த ஊருக்கு வந்து போவேன் நான்.
வந்து போவ, போன் நம்பர் கொடுத்துட்டு வந்துரு.
நான் காலைல கூப்பிடு மாமா.
மிஸ்டிகால் போடுவார், போட்டு போவாரு. ஏய் ஒத்த மேல வா, வாடி உங்க அம்மா வா, மேல வாடி உங்க அம்மா குமுறி ஒரு ஆம்பளை வாடிய வா.
வர
வாத்தா இன்னைக்கு தான் நான் ஆம்பளை, நான் இன்னைக்கு தான் நான் ஆம்பளையே. படுகோலம் உங்க தங்க போட்டு படுகோலம்
அட பாவி,
கத்துட்டு
ஐயோ,
யாரும் உங்க மேல வந்து கேட்க முடியும் உங்களுக்கு?
அட பாவி, என்ன அடிக்கிறீங்க? அந்த கை கட்டமே தெரிக்க மாட்டாங்களா? உன்னை பாடி தூக்க மாட்டாங்களா?
ஏய்
உன்னை மஞ்சள் போய் மறிக்க மாட்டாங்களா? உன்னை டோலி தூக்க மாட்டாங்களா? ஐயோ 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 ஐயோ, அந்த காலை தூக்கி தூக்கி அந்த காலில் கோல் அடிக்காதா?
ஏய்
கட்ட கால் முளைக்காதா? ஐயோ எம்மா எம்மா எம்மா, அடி அக்காடி,
கத்து கத்துடி.
எம்மாடி அக்காடி என் புருஷ ஒரு கிழக்காடி.
அறுவரை பொறுத்தல
அடி அம்மாடி ஆத்தாடி அம்மாடி ஆத்தாடி.
பொட்டிக்காரன் ஆயுதம் கிடக்குறான். இல்ல அவன் பங்க ஏன் வாங்கி போறான்? அம்மா அம்மா. ஏய் பொட்டிக்காரா, முதல் முறையாக நம்ம இந்த பக்கம் நம்ம தாய் கிராமத்து வந்துக்கிறோம்.
சொல்லு பண்ணா வந்துக்கிறா.
அழகா உக்காந்து நாடா பாக்குறாங்க, எந்த தொல்லையுமே கிடையாது, டிஸ்டர்ப் இல்லாம அழகா பாக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
சிரிக்கும் போது சிரிக்கிறாங்க, கதை கேட்கும் போது கதை கேட்கறாங்க. ஊருன்னு இருந்தா இப்படிதான் இருக்கணும் ஊரு. சரிதானா?
ஆ சரி.
நம்ம தாய் கிராமத்துல நான் இந்த கிராமத்தை நான் பிறக்கலனா கூட இது என்னுடைய தாய் கிராமம் போச்சு.
ஆ சரி.
நாடகம் எல்லாமே என் சொந்தக்காரு.
ஆ ஆ
என் ஊர்ல என்னை பத்தி பெருமை தூக்குடா தூக்குடா.
சரிம்மா. அடி ஆத்தாடி அடி ஆத்தாடி.
ஏய் நல்லா ஏத்துறா.
ஏய் யாரவன் உன்ன எங்க ஆத்தது கட்டு தாண்டி போதா?
கட்டி தாண்ட இருக்கிற கட்டில வாசிச்சா போதும், நீ கட்டி தாண்டாத ஏத்து.
ஆ சரி. அடி ஆத்தாடி
அந்த தர்ற வாய சாப்பாட்டுல நல்லா வாய் தர்றா தர்ற வாய.
அடி ஆத்தாடி அம்மாடி அடி ஆத்தாடி அம்மாடி.
போதும் போதும் பூட போது. வாடா ராஜா.
யாமடியா ஒன்னா நம்பரு பாட்டில் பருகி குப்பை பருகி ஈசநல்லூர் பையன் ஒரு லக்காடி.
என்ன மேல ஏத்தி கீழே இருக்கிறியா? மாமன காலில் பொடி தண்ணி ஊத்திடுறான்.
அட பாவி, நான் சும்மா இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க அடிக்கிறானே.
வாடா. என்ன பண்ண சொல்ற? பொம்பளை அடங்கெல்லாம் உங்க அம்மால ஆம்பளை குத்து வாண்டிய.
அம்மா இரு போயக்கு முனையோ ஒண்ணுமே புரியலைங்க. இரு போயக்கு முனையோ,
இரும்போ எகு மனையோ ஒண்ணுமே புரியலையே. இரும்போ எகு மனையோ.
இரு போயக்கு முனையோ ஒண்ணுமே புரியலைங்க. இரு போயக்கு முனையோ.
என்ன அப்பா அப்பா மெலாந்துக்கிறான்? மசானா கொல்லி காலி வாசாடுவாளா? அப்பா அப்பா மெலாந்துக்கிறாள். டேய் கேள்வி கேட்பேன்.
அட பாவி, என்ன வச்சா அது வச்சா
என்ன வைக்கலாம், என்ன குறை வச்சான்?
என்ன வச்சா அது வச்சா நீ ஊட்ட சுத்தி பேணி வச்சா.
ஆ அருகுதான் மொத்த நாதர் நாய மொத்த ஜோனு மழை பெய்யுது. வெளியே போனா மொத்த பாம்பு கடிக்க தேள் கொட்டும். அதான் வீடு சுத்தி சுத்தி பேன் வச்சேன். மொத்த நாளைக்கு குழம்பு சுத்தி உங்க மேல ஐயா
அட பாவி, மாலை மடி மேலே, மாலை மடி மேலே, என் மாமனாரு திண்ணையிலே.
செத்தா போட்டு எனக்கு ஒப்பாரி ஒப்பாரி மொத்த நாதர் நாய எனக்கு ஒப்பாரி வச்சுக்கிறான். ஆ இதோ பண்றேன். குரல் மட்டும் தான் கேக்குது, ஆளை காணோம்.
ஏப்பா.
இதோ பண்றேன், இதோ பண்ணிடுறேன்.
மாமா வாவ்,
பொண்ணு அழுவாதம்மா அழுவாதம்மா அழுவாதம்மா. ஏம்மா என்னம்மா பாடின?
மாலை மடி மேல,
மாலை மாடி மேலையா? இருமா இருமா, உன் வீட்டுக்காரனை பாட சொல்றேன், கேளு கேளு.
என்னப்பா?
எப்பா பொண்ணா, இந்த பாட்டுறாவ பாடி காட்டுப்பா உன் பொண்டாட்டிக்கு.
ஓ ஆ இப்போ பாடி காட்டுறேன்னா வீட்டுக்கார செத்துட்டா பொண்டாட்டி தலைமுறையில் உட்காந்து பாட்டு பாடுன்னு அழுவணுமா?
ஆ ஆமா, நாளைக்கு நீ செத்து போட்டினா, இல்லை சொல்றேன், நாளைக்கு நீ செத்து போட்டினா உக்காஞ்சி அழுவா.
சார் தான், சார் தான்.
ஆ அதனால சொல்றேன், சொல்லி கொடு.
நாளைக்கு நான் செத்து போடுறேன், நீ தான் மொத்தம் கறி சுத்தி வாயிரு வாயின்னு வாயா பின்னாடியா.
ஆ
ஆ
நான் எப்படி காட்டி சுட்டும் பாரு.
ஏய் என்ன பாட்டு பண்ண?
மாலை மடி மேல.
இந்த பாடி காட்டுற ரெண்டு மாதிரி பாடுகிறேன். மாலை மடி மேல எம்மா இன்னைக்கு மாலை மடி மேல, ஐயோ அம்மா எனக்கு மாலை மடி மேல, என் மாமனாரு திண்ணையில.
பொண்டாட்டி நான் ஹார்மோனியம் வாச்சிங்கிறாங்க.
ஏய் அவர் வாசிக்க போறாரு உன்னடியா? எம்மா இன்னைக்கு மாலை மடி மேல, ஐயோ அம்மா எனக்கு மாலை மடி மேல, என் மாமனாரு திண்ணையில,
ஐயா ராஜா,
எம்மா எனக்கு மாலை கையிட்டுறாங்க, ஐயோ அம்மா எனக்கு மாலை கையிட்டுறாங்க, என் மாமனார கூப்பிடுங்கோ, எம்மா எனக்கு ஆடி கிருத்துகையா, ஐயோ அம்மா எனக்கு ஆடி கிருத்துகையா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா, எம்மா எனக்கு அண்ணா இருந்திருந்தா, ஐயோ அம்மா எனக்கு அண்ணா இருந்திருந்தா,
ஐயப்பா,
எனக்கு அண்டா வருஷ வாரம் என் அண்ணன் கோடி முன்ன வரும்.
என்னடா இது?
செத்தா போட்டு ஒப்பாரு.
அட பாவி, என்ன போட்டு போட்டு அடிக்கிறியே.
பகலும் கொத்தா பிகலும் ஊத்தும்.
அட குடிகாரா, அட குடிகாரா.
மொத்த யாரை பார்த்தவங்க மேல குடிக்காரன் கொத்தா தட்டான் கொத்தா தாரம் வந்து போவேன். தினந்தோறும் காட்டுக்கு போறேன், விறகு வெட்டுறேன், கை கால் வெளியேத்துது, மாறு வெளியேத்துது. நான் என்ன பண்ண முடியும்? ஒரு நாளைக்கு வருமானம் எவ்வளோ? 200 ரூபாய் ஒரு நாளைக்கு வருமானம், 150 ரூபாய் குவாட்ரு, 30 ரூபாய் ஆம்புலெட்டு, வீடு வச்சு போட்டு 20 ரூபாய், மீதி பணத்தை நான் அவக்காட்ட தான் தரேன்.
ஹேய், யாராமா?
ஓ
ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோ?
இது என்ன இருக்கு?
ஏம்பா ஒரு நாள் சம்பளம் 200 ரூபாப்பா, 150 ரூபா குவாட்ரு, 30 ரூபாய் ஆம்புலெட்டு, வீடு வச்சு போட்டு 20 ரூபாய், மீதி பணத்தை நான் அவக்காட்ட தரேன்.
சரி, ஆ 180. ஆமாம், 500 ரூபாய் இருக்கா மீதி.
மீதி மீதி 350 ரூபாய் இல்ல?
ஆ இருக்கும்பா.
இல்லடா, 450 ரூபாய் இருக்குது. அட பாவி, அட பொறுக்க, அட பொறுக்க,
ஏய் ஒத்த யாரை பார்த்து பொறிக்கின்ற? ஒத்த நீ பொறிக்கு, உங்க ஒப்பம் பொறிக்கு, உங்க அம்மா பொறிக்கு, உங்க பங்கும் பங்காய் பொறிக்கு, உங்க சித்தப்பம் பொறிக்கு, உங்க பெரிய பொறிக்கு. ஏன் சொன்னேன்? இதோ சொன்னேன், உங்க தாய் மாமா ஒரு பொறுக்கி. ஒத்த உன்னை தொட்டு தாலி கட்டின அவன் ஒரு பொறுக்கிட்டி.
ஹேய், யாராவா? அவங்க அம்மா பொறிக்கு, அப்பா பொறிக்கு, தங்கச்சி பொறிக்கு, மாமா பொறிக்கு, அதெல்லாமே ரைட்டு. தொட்டு தாலி கட்டினான் அவன் யாரு?
அதான் ஆள் தெரியலையே, நானா குடி போல உலக.
அதெல்லாம் இந்த பொறுக்கி தான்டா பொறுக்கி.
அட பாவி, இங்க வாயா.
என்ன
உன்னை கட்டி நான் என்ன சுகத்தை கண்டேன்?
என்ன யா
வீட்டுல என்ன வச்சேன்? அரிசி இல்ல, புளி இல்ல, எண்ணெய் இல்ல, கடுவு இல்ல, மிளகாத்தூள் இல்ல, என்ன வச்ச, என்ன வச்ச?
நான் ஆதார் நாய், நான் அவளுக்கு என்ன குறை வச்சேன்? பாக்குறேன், என் மூஞ்சி மேல காய்க்க மாட்டீங்க. இந்த பொண்ணுக்கு எதுவும் வாங்கி போறது இல்ல, அதனால தான் ஒப்பாரு. நான் என்ன குறை வச்சேன்? என்ன குறை வச்சவளுக்கு? மொளை இது கோயம்புத்தூர்ல எண்ணெய் சொன்னான், 50 எண்ணெய் வாங்கி கொடுத்தா 5 மாசம் வச்சு குப்பை வெட்டல. கொடுத்தா நாதாரு நாய்.
50 எண்ணெய் வாங்கி
பின்ன பின்ன 5 மாசம் வச்சு குப்பை கொட்டல. மிளகாத்தூள் வேணா 100 மிளகாத்தூள் வாங்கி கொடுத்தா 7 மாசம் வச்சு குப்பை கொட்டல.
புளி புளி
புளி 150 பாரு, பாத்துக்கினியா? எல்லாம் வாங்கும் போது அவர் தான் இருந்தாரு கூடும் சொல்றாரு பாரு.
உடம்புல குடம்பு நாத்துவாரு அவரு.
150 புளி வாங்கி கொடுத்து 9 மாசம் வச்சு குப்பை கொட்டல. எல்லாத்தையும் ஆத்தா விட்டு கொட்டி கொடுத்துட்டா அப்புறம் அங்க என்ன இருக்கா?
ஆமாண்டா, நீ மூட்டை கணக்கு வாங்கி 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 அடுக்கி வீட்டுல வைக்கிற, அத பாவி கொட்டி கொட்டி ஆத்தாவோட குடுத்தாரு போறா. அட பாவி, உனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
ம் ஏய் என்ன ஆ ஆ
10 வருஷம் 10 மாசம் 10 நாள் ஆகுது. இந்த 10 வருஷத்துல இந்த வயசுல ஒரு பூ புச்சா புகுதா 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 புகுதா.
புழுவா பூச்சா பூக்கணும்னா தினமும் அரிசி ஊற வச்சு துண்ணு புழுவா தள்ளி கிடக்கும். ம் என்னடியா?
வாயா. யோ, உன்னை கட்டி வந்தனே, கட்டு வரணும் சும்மாவா வந்தேன்?
ஓ ம் என்ன வரன்ட்டா?
வெறுங்கை வச்சுக்க வந்தேன்.
என்ன வரன்ட்டா?
யோ, உனக்கு வாக்கப்பட்டு வரும்போது யாத்த விட்டு இருந்து 3 ராணி சாமானம் 30 சவர நகை 30,000 வந்தேன்.
ஓ ஆ
நான் ஒன்றும் சும்மா வரல.
எத்தனை லாரியா?
3 ராணி சாமானம்.
ஐயோ ஐயோ, 3 லாரி சாமா. அடி பாவி, 3 லாரி வந்ததுன்னா உண்மைதான்.
ஒரு நகை கூட காணுமே.
ஆனா 3 லாரி சாமா வரல. இவன் வீட்டு ஜனதா வந்து என் வீட்டு சோத்துண்டு போச்சு.
எல்லாம் குடிகார பாவிங்க. சாப்பாடுல கை வேணா, சாம்பார்ல கை வைக்கிறான். பாதி பேர் வடை தூக்கின்னு பின்னாடி போட்டான். சத்தத்தே சேடன் ஆயிட்டு போட்டானுங்க. மூணு லாரில மூணே மூணு சாமான் தான் வந்து. என்ன என்ன ரெண்டு குண்டு சொம்பு, ஒரு தாமல் தட்டு. தாமல் தட்டுனா ஒழுங்காக்குதா? கொத்த நடுப்புற கீத்தா விட்டு போய் உங்க மேல கல்புற ஏத்துறான். கொத்த தொப்புக்கு தொப்பு. டேய்,
ஒரு வார்த்தை வரக்கூடாது. எப்ப என்ன போட்டு இப்படி அவ்வளோ ஆச்சியோ இத்தனை பேச்சு பேசுறியோ, நான் உன்னோட வாய மாட்டேன். உனக்கு வாட்டப்படாது. நீ கட்ட முக்கால தாலி, இந்த தாலி கும்தா குத்துது,
சுத்தமாக நம்ம கேட்டால் தான் தெரியும்.
சரி,
நிமிந்தா குத்துது, குத்த குத்து குத்தாம நீ கட்டுற இந்த டோங்கிற பையன், ஒன்னே கால பையன். மாமா மாமா வா மாமா வா மாமா வர பாபா வர பாபா.
நான் படிச்சு கண்டுட்டா படிக்காத கண்டுட்டான்.
என்னால யாரு ஏத்துறே ராஜா? ஓ சரி சரி, வர வர,
போடுமா?
சரி வர.
கடவுளே கடவுளே, இந்த பொம்பளைங்களை கேக்குறேன், இதுனா தாலி கயிறா இல்ல நோம்பு கயிறா? இது தாலி, ஓ தாலி கயிறா? இல்ல இந்த தாலி நின்னா குத்துது, உக்காந்தா குத்துது, படுத்தா குத்துது, ஏன்டா குத்துது, ஒரு குச்சா குத்துது. ஏன் உங்களுக்கு குத்துது சொல்லுங்க பாப்பா. நைட்ல படுக்கும்போது கைட்டி ஆயில மாட்டுறீங்களா? மாடி இந்த மாட்டீங்களா? ஜெய் வாடி, ஊரு காரியம் வாடி வாடி மாட்டிட்டு போடி.
ஏயா தாலிக்கிட்டு ஒழுங்கா இருக்கணும்.
ஓ ஆ வாடி, சரி வா வா போட்டுக்கு வா.
அப்புறம் இன்னும் வாய்வேன் இல்லை எங்க ஆத்தோட நான் போயிடுவேன்.
ஆ ஆ என்ன தாலிய லூசுட்டு கட்ட உங்க அம்மால அப்பா அவுத்து கரைச்சிடுறா.
அட பாவி, தாலி இப்படியா கட்டுவாங்க? தாலி லூசு விட்டு கட்டுற பையா, லூசு விட்டு கட்டுறா. அட பாவியா, ஐயோ ஐயோ பாவி.
அதான் கொஞ்சம் நல்லா டைட்டா.
ஏய் தாலி கட்டியா?
ஆ
ஏன் கால் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ஏய் அப்படி மொத்த நாதார் நாயே, ஒரு பொம்பளை தண்ணி கொத்த ஒரு ஆம்பளை காலை ஒயினும்.
அது எப்ப?
உங்க மேல யார போத்த உங்க மேல காலை போய் சொல்ற?
அது எப்படா?
கொத்த தட்ட உங்க மேல தார வந்து போவேன்.
அது எப்படா?
என்ன
முதல் முறையா ஒரு ஆம்பளை ஒரு பொம்னாட்டி கத்துல தாலி கட்டும் போது அப்பதான் முதல் முறையா ஒரு பொம்னாட்டி ஆம்பளை காதுல வீவா. இது ரெண்டாவது முறை கட்டுறேன். நீ தவின வீடா?
நான் தான் ஓயணுமா?
வீரா போட்டா
சரி
வாய மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்குள்ள போயிட்டு
இருடி.
யாரும் இல்லை போய்.
பொம்னாட்டி காலைல வந்து கம்னாட்டி ஏந்திரா.
எவனா ரெடியா பாத்துக்கிறாயா? ஏய் இங்க வாங்க, சாப்பாடு செஞ்சியா?
எத்தது ராஜா
எத்த சீக்கிரம் பாடி. சாப்பாடு இதெல்லாம் ஊரம் மீனா சாப்பிட்டேன் பாடி பட்டு வா, சீக்கிரம் வா.
மாமா எரியா எரியா உனக்காக கிச்சன் சம்பாரிச்சு கொத்தி மொச்ச கொம்பு வச்சு எத்தாந்துருக்க.
புள்ளி வயிற்ற பசி கிள்ளுது.
நீ வயிறு பிள்ளை சாப்பிடு, மிச்சம் இது வைக்காது.
குறி பசி எடுக்குது, குடிடிய பசி எடுக்குது.
ஏ ராஜா,
குறி ஏண்டி இது கிச்சன் சம்பா சாப்பாடு.
ஐயோ ஓடிடுறா கொடுத்தாட பையா இருந்து விட்ட.
பாடிங்க போயத உச்ச பொச்சையும் கொத்தாக்கா.
யோ இம்மா நேரம் வச்சு பேசினா காட்டுல ஆகி சாப்பிட்டுருக்கோம்.
ஆ பொண்ணி, நம்மளுக்குள்ள ஏன் சண்டை வந்து கிடக்குது? நம்மளுக்கோ குழந்தை கிடையாது, என்ன படுத்து?
என்னய்யா?
ஏண்டியா என்ன அந்த காட்டுல குள்ளரி கத்துது?
ஓ கொள்ளாரு குழந்தை கத்துதுயா
குழந்தையா? வா வா, இந்த காட்டுல எப்படி குழந்தை வந்திருக்கான்? அதான் ஒண்ணு புரியலையா? வாடி.
மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை ராஜா.
ஆமா, நான் வாயில வேற சப்பிங்கிறேன். நானு குழந்தை மத்தா குழந்தை மத்தா.
அடையா யார் அது? உன்னையா சொல்ற குழந்தை கத்துறது காட்டுல?
ஏய் ஆண்டி நல்லா காட்டாண்டி குழந்தையா? ஆண்டி பொண்ணா பின்னாடி எவ்வளோ அந்த காட்டுல திட்டு புள்ளி பத்து போட்டு போடலாம்.
புத்தி விட்டு போமா, யார் விட்டு போயிருப்பா, கூப்பிட்டு போய் வரட்டும்.
ஏமா குழம்ப, ஏமா குழந்தை ஆறுதுமா, ஏமா குழந்தை ஆறுது, ஏமா குழந்தை ஆறுதுமா.
சுடுது.
குழந்தை ஆறுல சுடுதுப்பா.
ஏண்டி அக்கம் பக்கம் சுத்தி பார்த்தா யாருமே காணோம்.
ஆ ஆ வரல, எனக்கு என்ன தெரியும்?
பையனா பொண்ணா பாரு. அடி நாதார் நாயே பார்த்தா முன்ன பண்ணவங்க பார்த்தா நீ குழந்தை பார்த்தா தான் உங்களுக்கு தெரிய போகுது. டேய் நான் சொல்ற மாதிரி பாரு.
ஆ
உச்சாந்தாலிருந்து உள்ளா காலை வரை அப்படியே தடவிக்கிட்டே வா.
ஆ
கொம்பும் கொடிமாந்தா பையன் சதானா.
ஆ
மறுபடியும் உச்சாந்தாலிருந்து உள்ளா காலை வரை தடவிக்கிட்டே வா. சிமெண்ட் ரோடு மாதிரி இருந்தா பொண்ணு. என்னன்னு பாரு.
மச்சான் யோ நீட்டு முட்டுமா கொடி கொம்புமா இருக்குதுயா, பையன்தான்.
நீட்டும் பூட்டுமாவா பையனா?
ஆமாய்யா, ஆமா
அடாடாடாடா டேய், இப்பதான் பேச நம்மளுக்கு குழந்தை கிடையாது.
ஆமா
உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை.
ஆமா
அந்த கடவுளா பார்த்து நம்மளுக்கு குழந்தை குடுத்துருக்கிறான்.
ஆமாய்யா.
என்ன படுத்து நம்ம செத்துட்ட பிறகு நம்ம கொல்லி போல ஒரு மகன் இல்லையே, வருத்தத்துல இருந்தோம். ஏன் சிரிக்கிற?
யாத்திரி தாயிரியா
அழுவுறியா? ஏய் இங்க வாங்க, அக்கம் பக்கம் பார்த்து யாரும் காணோம். இந்த குழந்தைய நம்ம குழந்தைய வளர்க்கலாண்டி. நீ என்ன சொல்ற?
வளர்க்கலையா? நான் என்ன சொல்ல போறேன், வளர்க்கலாம்.
ஆ அதான்டா.
வீட்டுக்கு ஆம்பளை தான், அழகான ஆம்பளை புள்ள கச்சிடுறான்.
ஆ ஆ என்ன பேர் வைக்கவா?
நல்ல பேரை வை, வாயில வர மாதிரி வை.
வாழைப்பழம்.
இதில் ஒரு பேரை வைப்பாங்க, இங்க வா, நறுக்குன்னு வை.
வேற என்ன? முறுக்கு.
இதில் ஒரு பேரு, அதெல்லாம் வேணாம், ஒரே குரலா இருக்கணும்.
வேற? ஆ ஆ ஒரே குரல் ஒரே எழுத்து, எங்க இருந்தாலும் கூப்பிட்டு வந்து நிக்கணும்.
அவன் எங்க இருந்தாலும் வரணும். ஆமா ஆமா.
ஜோ
ஆ ஐயா இது.
ஆ சரி வாங்க.
ஆ
ஏய், நம்மளுக்கும் குழந்தை கிடையாது.
ஆமா.
இந்த குழந்தை நம்மளுக்கு செல்வமா கிடைச்சிருக்கிறான்.
ஆமாய்யா.
இன்று முதல் இந்த குழந்தைக்கு பெயர் செல்வன்.
வாழ்க
வாழ்க
செல்வா
வாழ்க
வாழ்க வாழ்க.
செல்வன்.
வாழ்க.
பொண்ணு, நம்ம தான் ஏதோ காலத்தை ஓட்டோம். நம்ம புள்ளை அப்படி விடக்கூடாது. நல்லா படிக்க வைக்கணும். என்ன பெரிய பெரிய பட்டெல்லாம் வாங்கி வைக்கணும்.
ஆமாய்யா.
வெளிநாடு அனுப்பணும். பெரிய பெரிய படிக்க வைக்கணும்.
ஆமா.
நீ வீட்டுக்கு போ, நான் காட்டுக்கு போய் வரேன். போ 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 போ.